ஓம் சக்தி. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். ஆன்மீகத்தின் பெருமையை ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ளும் காலம் வந்தே தீரும். மதவெறியும் பணவெறியும் பதவி வெறியும் அடிபட்டுப் போய் மனித நெறியே புனித வழி என்று உணரும் காலம் வரும். பணம் இருந்தென்ன, பதவி இருந்து என்ன, மனதில் அமைதி வேண்டுமே. அமைதி ஆன்மீகத்தில்தான் கிடைக்கும். உலகில் ஒருபுறம் வறுமை, ஒருபுறம் செழுமை, ஒருபுறம் பற்றாக்குறை, ஒருபுறம் வற்றாத செல்வம். இந்த நிலை மாற வேண்டும், மாற்ற முடியும். அப்படி மாற்ற வேண்டுமானால் பிறரை கெடுக்கும் எண்ணம் மறைந்து பிறருக்கு கொடுக்கும் எண்ணம் பெருக வேண்டும். மனிதன் பிறக்கும்போது மழலை உள்ளதோடுதான் பிறக்கிறான். அவன் வளரும் போது மனமும் மழலை உள்ளமாகவே வளர வேண்டும். வெள்ளை உள்ளமாகவே வளர வேண்டும். மனதில் அழுக்கற்று வளர வேண்டும். ஆனால் மனிதன் அப்படி வளர்வதில்லை, வளர விடுவதில்லை. அப்படி மழலை உள்ளதோடு வளர்ந்தால் அந்த மனிதன் மனிதர் குலமாணிக்கமாக ஒளி வீசுவான், போற்றப்படுவான். தீய எண்ணங்களை நீக்கி நல்ல உள்ள உள்ளத்தோடு வாழும் மனிதனே மனிதர் குலமாணிக்கம். மன இருள் அகல வேண்டும். மனதில் வரும் பஞ்சமா பாதக எண்ணங்கள் அகல வேண்டும். பஞ்சமா பாதகங்களே பஞ்சத்திற்கு வழிகாட்டிகள் என்பதை உணர வேண்டும். ஓம் சக்தி.